குஜராத், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க குஜராத் இருக்கு பாத்தீங்களா, அந்த குஜராத் பகுதியில இருந்து திருமலை நாயக்கர் காலத்துல இவங்க மதுரையில வந்து குடியேற்றம் செய்யப்பட்டவர்கள். அந்த ஒரு கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா வந்து குயவர் இல்ல சாரி குலாலர், குலாலர் இல்ல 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 குயவர், குயல் குயலா இல்ல குலாலர் இல்ல இல்ல சாலி. கன்ஃபியூஸா இருக்குங்களா? இதே கன்ஃபியூசன் தான் நம்ம தமிழ் சமுதாயத்துக்குள்ளேயும் இந்த ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இவனை உதைக்கணும் அடிக்கணும் அப்படின்ட்டு. இதுக்கெல்லாம் வந்து நான் அஞ்சுற வேலை கிடையாது. இது வெறும் பிறமொழி சாதியினர்கள் வந்து வாழ்றது மட்டும் இல்லாம அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன இண்டஸ்ட்ரீஸ், அடுத்து என்னென்ன இது எம்எல்ஏஸ் எத்தனை பேரு, எம்பிஸ் எத்தனை பேரு, எல்லாமே டோட்டலா நிறைய எதிர்ப்புகள் இருந்தாலும் அது ஈக்குவலா வந்து ஆதரவுகளும் நிறைய வரனால நான் கண்டிப்பா நான் ஏற்கனவே வந்து மற்ற பார்ட்ட சொன்ன மாதிரி இது நூறு பாகம் வரைக்கும் கண்டிப்பா போகும். இது அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழி சாதியினர் எந்தெந்த பட்டியல் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம தொடர்ச்சியா வந்து நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். நிறைய எதிர்ப்புகள் இருந்தாலும் அது ஈக்குவலா வந்து ஆதரவுகளும் நிறைய வரனால நான் கண்டிப்பா நான் ஏற்கனவே வந்து மற்ற பார்ட்ட சொன்ன மாதிரி இது நூறு பாகம் வரைக்கும் கண்டிப்பா போகும். இது வெறும் பிறமொழி சாதியினர்கள் வந்து வாழ்றது மட்டும் இல்லாம அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன இண்டஸ்ட்ரீஸு, அடுத்து என்னென்ன இது எம்எல்ஏஸ் எத்தனை பேரு, எம்பிஸ் எத்தனை பேரு, எல்லாமே டோட்டலா மற்ற மாநிலத்து, அதுக்கப்புறம் மாநில ஸ்டேட் டு ஸ்டேட் கம்பேரிசன், அந்த ஸ்டேட்ல வந்து நம்ம தமிழ் எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, இங்க வந்து பிறமொழி எம்எல்ஏக்கள் எத்தனை இருக்காங்கன்னு சொல்லி எல்லா கம்பேரிசனும் கண்டிப்பா இது நூறு பாகம் வரைக்கும் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். நம்ம இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த முத்துராஜ் நாயுடு குரூப் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் கமெண்ட்ல வந்துகிட்டு அது அப்படி இது இப்படி அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு தான் இருக்காங்க. நேற்று கூட கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இவனை உதைக்கணும் அடிக்கணும் அப்படின்ட்டு. இதுக்கெல்லாம் வந்து நான் அஞ்சுற வேலை கிடையாது. ஆஹ் பணம் கட்டு நரி எந்த ஒரு சலசலப்புக்கும் வந்து அஞ்சாது. அதே போலதான் வந்து நானும் இந்த விஷயத்துல எதுவும் அஞ்ச போறதும் கிடையாது. இந்த கமெண்ட்ஸ் கால்காண்டியோ இல்லை ஃபோன் கால்காண்டியோ இல்லை ஃபேஸ்புக் மெசேஞ்சர் கால்காண்டியோ நான் எந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட்டு பின்வாங்க போறது கிடையாது. அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இருபத்தாம் மணி தெலுங்கு செட்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்யூனிட்டிலாம் வந்து நேற்று நம்ம பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா செட்டியார்னாலே வந்து நிறைய பேர் வந்து தமிழ் நினைக்கிறாங்க. ஆனா அவங்களோட பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார்னே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க அவங்க. ஸோ அந்த வீடியோ வந்து போய் பார்த்துருவாங்க. ரெட்டி, கஞ்சம் ரெட்டி பத்தி வந்து நான் அதில் போட்டிருக்கேன். நான் அவங்களோட தமிழ்நாட்டில் வந்து அரசியல் ஆளுமைகள், அவங்களோட மாநாடெல்லாம் எப்படி நடத்துறாங்க, எல்லா ஊர்லயும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்திலையும் அவங்க சங்கங்கள் இருக்குன்றது எல்லாத்தையும் போன வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். அதையும் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கம்யூனிட்டி தான் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆஹ் ஒரு கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா வந்து குயவர் இல்ல சாரி குலாலர், குலாலர் இல்ல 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 குயவர், குயல் குயலா இல்ல குலாலர் இல்ல இல்ல சாலி. கன்ஃபியூஸா இருக்குங்களா? இதே கன்ஃபியூசன் தான் நம்ம தமிழ் சமுதாயத்துக்குள்ளேயும் இந்த ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு தமிழ் குயவர்கள், நம்முடைய தமிழ் குயவர்கள், அதாவது இன்னைக்கு வந்து நீங்க தென் தமிழகத்துல நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, நாட்டார் தெய்வங்கள் வழிபடுகின்ற அனைத்து கோயிலுமே வந்து பாத்தீங்கன்னா குயவர்களும் இல்லை பண்டாரம், தமிழ் பண்டாரங்கள் மட்டும்தான் வந்து நமக்கு பூசாரியாக, அந்த கோயிலோட பூசாரியா இருப்பாங்க. நம்மள மாதிரியே வந்து இருப்பாங்க, நம்மள மாதிரியே சாப்பிடுவாங்க, நம்ம சாப்பிடுற எல்லாத்தையுமே அவங்களும் சாப்பிடுவாங்க. ஆஹ் பூணூல் கூட போட்டிருப்பாங்க. பட் ஆனா வந்து உருவத்தோற்றத்துல இருந்து எல்லாமே பக்கா தமிழரா இருப்பாங்க. தமிழ் மொழியை தவிர அவர்களுக்கு வேற எந்த மொழியும் தெரியாது. அந்த குயவர்களை அந்த குயவர்களை வந்து பாத்தீங்கன்னா குலாலர் எனப்படுகின்ற சாலிவாகனர், சாலிவாகனர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு. இவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே அவங்களோட ஆரிஜின் வந்து தெலுங்கு தான் வந்து இவங்களோட தாய்மொழி. இவங்க எந்த இடத்துலயும் வந்து தமிழ் பேசுற மாதிரி எந்த குறிப்பும் கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க வந்து தெலுங்கை தாய்மொழியா கொண்ட ஒரு சமுதாயம் தான் சாலிவாகனன். இந்த சாலிவாகனன் கிங் அப்படின்னு சொல்லி வந்து நீங்களும் கேட்டிருப்பீங்க. சாளுக்கிய மன்னர்களுடைய அரசர்களோட பேர் தான் வந்து சாலிவாகனன் கிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சாளுக்கிய தேசம் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆந்திரா கர்நாடகா வந்து பாத்தீங்கன்னா மேலை சாளுக்கிய நாடு கீழே சாளுக்கிய நாடுன்னு சொல்லி சோழர்கள் இங்க அரசாண்ட பொழுது நமக்கு சோழர்களுக்கு கட்டுப்பட்ட அரசர்களாக வந்து சாளுக்கியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மேலை சாளுக்கியர் கீழே சாளுக்கியர்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அந்த சாளுக்கிய தேசத்துல அங்கிருந்த ஒரு மன்னர் ஒரு மன்னர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ரிஷிகிட்ட போய் இந்த மண்பானையை வந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடிய அந்த தொழில் செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து அரசனா மாறுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு புராண கதை இருக்கு. அந்த புராண கதையில அவரு வழி வந்தவர்கள் தான் நாங்கன்னு சொல்லி, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆந்திர பிரதேசம் அதாவது ஆஹ் சாளுக்கிய நாட்டை சேர்ந்த ஒரு மன்னரும் அதே சாளுக்கிய நாட்டை சேர்ந்த ஒரு மொழியாகிய தெலுங்கு மொழியையும் தாய்மொழியாக கொண்ட குலாலர் சாலிவாகனர் அப்படின்ற பேர்ல வந்து நாங்க அவருடைய வம்சாவளிகள், தெலுங்கை தாய்மொழியை கொண்ட அந்த சாலிவாகனன் என்பவருடைய வம்சாவளிகள் தான் நாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே கிளைம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது, பூலித்தேவருக்கும் சாலிவாகனன் இந்த சாலிவாகனன் இந்த குலாலர்ன்ற சமுதாயம் பூலித்தேவரையும் அவரையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒன்னா வச்சு புகைப்படம் போடுற அளவுக்கு போயிட்டாங்க அவங்க. அது மட்டும் இல்லாம குரு பூஜை நடத்துறாங்க. சாலிவாகனன் மன்னனுக்கு குரு பூஜை யாருக்கு? தமிழ்நாட்டுல நம்மளுடைய பெரும்பாட்டனாகிய ராஜராஜ சோழருக்கோ இல்ல வந்து பாண்டிய மன்னர் பராக்கிர பாண்டிய மன்னருக்கோ இல்லையா இமய இரு இரும்புரை சேரலாதன் சேர மன்னருக்காகவோ இல்ல பல்லவ மன்னர்களுக்காகவோ இல்ல தொண்டைமான் மன்னர்களுக்காகவோ எந்த ஒரு மன்னர்களுக்கும் வந்து இந்த குரு பூஜை, அதாவது விழாவை கூட கொண்டாடாத ஒரு ஒருத்தவங்க சாலிவாகன மன்னன், சாளுக்கிய தேச ஒரு மன்னனுக்கு தமிழ்நாட்டுல குரு பூஜை நடத்துறாங்க. இந்த குரு பூஜை கான்செப்ட் என்னன்னு புரியுதுங்களா? ஒரு சித்தராக வாழ்ந்து சித்தராக வந்து இறந்து சித்தர் முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அடக்கம் செய்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த குரு பூஜைன்றது கொண்டாடுது. ஆனா இங்க அரசியல்வாதிகள் வந்து தத்தம் ஒரு சாதிக்கு ஒரு தியாகிகளை உருவாக்கி ஒரு மன்னர்களை உருவாக்கி இன்னைக்கு அது வந்து குரு பூஜைன்ற கான்செப்டே போக ஆரம்பிச்சு. நீங்க இந்தியாவுல எந்த மன்னருக்கு குரு பூஜை கொண்டாடுறாங்க? ஆனா தமிழ்நாட்டுல தெலுங்கு மன்னராக இருக்கக்கூடிய சாலிவாகன மன்னனுக்கு வந்து குரு பூஜை கொண்டாடுறாங்க. அதே மாதிரி திருமலை நாயக்கரையும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பிறந்தநாளை வந்து குரு பூஜைன்னு சொல்லி வந்து நீங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ ஒரு தெலுங்கை தாய்மொழியை கொண்ட இந்த குலாளர் எனப்படுகின்ற சமுதாயம், சாலிவாளர் என சொல்லப்படுகின்ற இந்த சமுதாயம் தமிழ்நாட்டில் உள்ள வேளார், அதாவது மண்பானை, அந்த வேல்னா மண்ணை வந்து குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு, அந்த மண்ணை வைத்து மண்பாண்டங்கள், ஆஹ் சாமிக்கு தேவையான குதிரைகள், குதிரை எடுப்புன்னு சொல்லுவாங்க சவுத்துல போனா, அந்த குதிரை செய்யறது உள்ளிட்ட இந்த படைப்புகளை செய்கின்ற ஒரு படைப்பாளிகள் அவங்க. அந்த படைப்பாளிகள் வந்து தமிழ் குயவர்கள் இன்றைக்கும் நம்மளுடைய நாட்டார் தெய்வங்களை வழிபடக்கூடிய கோயில் அனைத்திலுமே பூசாரியாக மிகவும் என்ன சொல்றது ஒரு படிநிலை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கீழே தான் இருக்காங்க பொருளாதாரத்துல. அந்த சமுதாயத்தை இவங்க என்ன பண்றாங்கன்னா குலாளர் அரசி அரசியல் எழுச்சி மாநாடு அப்படின்னு சொல்லி நீங்க போயிட்டு தமிழ் குயவர்கள் போயிட்டு நீ என்ன ஜாதிப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா இவங்க குயவர்னு சொன்னாங்கன்னா குலாளர்னு சொல்லி வந்து சாதி சான்றிதழ் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அதை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா காரைக்குடி குயவர் குயவர் நல சங்கங்கள், நிறைய குயவர் நல சங்கங்கள்லாம் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா பாரிசாலன் கூட வந்து தமிழ் தேசிய ஒரு கூட்டத்துல வந்து மிக தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். இந்த மாதிரி குலாளர் வேறு. இது மட்டும் இல்லாம இந்த குலாலுடையார் அப்படின்னு குலா குலாளர்ன்றவங்க ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா உடையார்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு. நத்தம்மர், மலைமர், அப்புறம் சூரியமர் அப்படின்னு சொல்லி வந்து இவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த வாக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்து பார்க்க முனிவருடைய வழித்தொன்றர்கள், நாங்களாம் பார்க்க குலத்தை வந்து வழி தந்தோம்னு சொல்லி இவங்களை இணைச்சு வந்து பாத்தீங்கன்னா பார்க்க குலம்னு சொல்லி வந்து ஒண்ணு உருவாக்குனாங்க. அந்த பார்க்க குலத்துல வந்து உடையார்னு சொல்லி வந்து காமனா வந்து பேர் வச்சிருந்தாங்க. இந்த குலாளர் என்ன பண்ணாங்கன்னா குலாலுடையார், நல்லா புரிஞ்சுக்கணும், நத்தம்மர், மலைமர், சுருதிமர் இந்த மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேசும் தமிழ் குடிகள் அவங்க. ஆனா அதுல போயிட்டு இவங்க இணைய பார்த்தாங்க, நம்ம குலாலுடையார், நாங்களும் உடையார் தான், எங்களையும் வந்து இந்த கட்டமைப்புல சேர்க்கணும், நாங்க குலால் உடையார், நீங்க என்ன ஜாதின்னு கேட்டா உடையார், நாங்க நான் குலால் உடையார் அப்படின்னு சொல்லி அதுல போக பார்த்தாங்க. அதன் பின்பு வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க அந்த கட்டமைப்புல சேர்க்காதப்ப தமிழ் குயவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து இந்த கட்டமைப்புக்குள்ள கொண்டு வர்றதுக்கு எல்லா வேலையும் பாக்குறாங்க. ஆனா நூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட் சரி, அவங்களுடைய புராண கதைகள் டாக்குமெண்ட்டும் சரி, ஆயிரம் வருடங்களுக்கு முன்பான இருக்கிறதும் சரி, எல்லாத்துலயுமே குலாளர் எனப்படுபவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதியில் அங்க வந்து பாத்தீங்கன்னா மண்பானை தொழில் செய்யக்கூடிய ஒரு சமுதாயம். நீங்க தொழில் ரீதியா எடுத்துட்டீங்கன்னா குயவருடைய தொழில் வந்து வெறும் மண்பானை செய்து மட்டும் கிடையாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பழமையான கோவில்கள், நாட்டார் தெய்வங்கள் உள்ள கோவில் எல்லாத்தையுமே அவங்க தான் பூசாரியாவே இருக்காங்க. இன்னைக்கு அவங்க தான் பூஜை பண்ணுவாங்க, பூணூல் போட்டிருப்பாங்க, கரெக்டா விரதம் இருப்பாங்க. ஆனா எல்லாம் அதாவது நான்வெஜ் எல்லாமே சாப்பிடுவாங்க. ஒரு சாதா ஒரு சுத்தமான ஒரு தமிழ் பூசாரி பண்டைய இலக்கியத்துல வந்து முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேவலை பலி கொடுத்திருக்காங்க, சேவலை குத்தி தூக்கி இருக்காங்க, பலிபீடத்துல வந்து பலி கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குயவர்களும் பண்டாரங்கள் தான் வந்து அங்க இருந்திருக்காங்க. அது கால ஓட்டத்துல வந்து சைவ மதத்தினுடைய எதிர் எழுச்சி காரணமாக இவர் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா நாட்டார் தெய்வங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நோக்கி தள்ளப்பட்டாங்க. நம்மளுடைய தமிழ் தெய்வங்களை கும்பிடுகின்ற, குலதெய்வங்களை கும்பிடுகின்ற அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குயவரையோ இல்ல ஒரு பண்டாரத்தையோ தான் வந்து கோயில்ல வந்து பூசாரியா வச்சிருப்பாங்க. ஆனா இந்த பண்டாரன்ற வார்த்தையவே வந்து பாத்தீங்கன்னா சினிமாவிலே வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை ஒருத்தனை வந்து நகைச்சுவைக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தையா கொண்டு போய் விட்டுருக்காங்க. பழனி கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பண்டாரங்கள் தான் இருந்துக்காக இருந்திருக்காங்க, அவங்க பூஜைகள் செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆதாரங்கள் வந்து கிடைக்கப்பெறுது. திருமலைநாயக்கர் காலத்துலதான் வந்து அங்க ஆஹ் தெலுங்கு பிராமணர்கள் வந்து குடியேற்றப்பட்டாங்கன்னு சொல்லி வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தை போரும் அந்த கருத்தில் போரும் நடந்து கொண்டுதான் இருக்கு. இவங்க என்ன பண்றாங்கன்னா டோட்டலா அரசியல் எழுச்சி மாநாடு, அரசியல் எழுச்சி மாநாடுக்கு நம்மளுடைய தமிழ் குயவர்களை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனா அவங்க கொஞ்சம் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். விழிப்புணர்வு அடைஞ்சுதான் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு கொண்டு இருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு அரசு அதிகாரிகள் என்னென்ன பண்றாங்க பாருங்க. குயவன் சாதி சான்றிதழ் கேட்டா குலாளர்னு போட்டு கொடுக்குறாங்க, சாலிவாகனு போட்டு கொடுக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன அழிப்பு. பிளாட்டோ சொல்லுவாப்புல, ஒரு இனத்தை வந்து நீ ஒரு நாட்டை போய் சண்டை போட்டு, நீ இப்ப அலெக்சாண்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டை போய் சண்டை போடுறாப்புல, இவரோட இவங்களோட மக்கள் தொகை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடி கூட இருக்காது. ஆனா பல கோடியில் இருக்க ஒரு நாட்டை போய் பிடிக்கணும்னா எல்லாரையும் வந்து அடிமையாக்கிட முடியுமா? எல்லாருமே இவர் பேச கேட்க முடியுமா? இவருடைய வாழ் வலிமை இருக்க வரைக்கும் கேட்பாங்க. அப்ப கடைசி வரைக்கும் வந்து அந்த கட்டுப்பட்ட ஒரு மன்னனுக்கு கட்டுப்பட்ட ஒரு பிரதேசம் கட்டுப்பட்ட என்ன பண்ணணும்னா ஒரு ஐடியா சொல்றாருன்னா, ஒரு மொழி அழிச்சிட்டா முடிஞ்சு போச்சு.
ஒரு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நான் தமிழ் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் தமிழன்னு எதை வச்சு சொல்றேன்? நான் என்னோட குடியை வைத்தும் நான் பேசுகின்ற மொழியை வைத்தும். அந்த தமிழ்ன்ற அடையாளத்தையே அழித்து விட்டால் முடிஞ்சு போச்சு இல்ல, அவ்வளவுதான். அந்த இனம் எந்திரிக்கே எந்திரிக்காது. இப்ப குயவர்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா குலாளர்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கிற குயவர்கள் நாங்க வந்து பாத்தீங்கன்னா குலாளர் தான், நாங்க வந்து எங்களோட மதர் டங் வந்து தமிழ் கிடையாது, நாங்க தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி ஒரே கட்டமைப்பில் கொண்டு போயிட்டாங்க. ரைட்டு, முடிஞ்சு போச்சு. வளையர் எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து முத்துராஜ நாயுடோட சேர்த்து வந்து பார்த்தா ஒட்டுமொத்தமா கொண்டு போயாச்சு. நாயுடுகள் வந்து நாயக்கர்கள் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கனைஸ்டா இருக்காங்க, ரெட்டியார்கள் ஒரு ஆர்கனைஸ்டா இருக்காங்க, இருபத்தி மணி தெலுங்கு செட்டியார் பூரா ஆர்கனைஸ்டா இருக்காங்க. ஆனா இங்க இருக்க தமிழ் சாதி பூரா வந்து பார்த்தா நீ பெரியாளா நான் பெரியாளன்னு சொல்லி வந்து அடிச்சு மல்லு கட்டி இங்க ஒண்ணுமே இல்லாம அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன அவங்க ஒரு ஸ்டேஜ்ல அருந்ததியர், அது பின்னாடி வந்து வரேன் நான், சக்கிலியர் எனப்படுகின்ற அந்த சமுதாயத்தை பத்தி பின்னாடி வரேன் நான். அவங்களும் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தெலுங்குன்ற அந்த ஐடென்டிட்டியில இருக்காங்க. தெலுங்கர் மாநாடுல வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் நடக்கிறப்ப அருந்ததி மக்களையும் கூட்டு வச்சு ஆஹ் கவரா ரெட்டி நாயுடு எல்லா ரெட்டியார் எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க. அப்ப நாளைக்கு பிறமொழி பேசுற எல்லாருமே ஆர்கனைஸ்ட் ஆயிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த தமிழர்கள் வந்து என்ன நிலைப்பாடுக்கு போவாங்க? ஆக உங்க ஊர்ல இருக்கிற வந்து குயவர்கள்ட்ட தெரியாம அந்த சாதி சான்று யாரும் வாங்கியிருந்தாங்கன்னா தயவுசெய்து சொல்லி புரிய வைங்க, நீங்க தமிழ் குயவர், நாளைக்கு வந்து பொருளாதாரத்துல வந்து விளிம்புநிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து மிகவும் பிற்படுத்த பட்டியல கொண்டு போய் சேர்க்கணும்னா எப்படி சேர்க்க முடியும்? இந்த குலாளர் அந்த சாதி வாங்கினார் அந்த இதுல போயிட்டாங்கன்னா. ஆக தயவு செய்து வந்து நம் மக்கள், தமிழ் மக்கள் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஆஹ் கொச கொசவர் வீடு, குயவர் வீடு, வேளார் வீடு அப்படின்னு அழைப்பாங்க. அவங்க சூரிய தமிழ் குடிகள். அவங்க சவுத்துல திருச்சியில இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பரவி வாழ்கின்ற ஒரு தமிழ் சமூகம். அவங்க வந்து மண்பானை செய்கின்ற தொழிலும் செய்வார்கள், பிளஸ் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு தேவையான பூசாரியும் செய்வாங்க, சாமி ஆடுவாங்க, கெடா வெட்டுவாங்க. எல்லா வகையான நம்ம எப்படி நம்ம வீட்டுல இருந்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெய்வத்தின் தெய்வ வேலைக்கு ஒரு கடைசியில இறைப்பணிக்கு போறாருன்னா எப்படி இருப்பார் அவரு, அதே போலதான் அவங்க இருப்பாங்க. நம்மள மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா எல்லா இதையும் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் சாப்பிடுவாங்க, வெஜ்ஜு சாப்பிடுவாங்க, நம்ம விரதம் இருக்கிற மாதிரி அவங்க விரதம் இருப்பாங்க, கையில காப்பு கட்டுவாங்க, கெடா வெட்டுவாங்க அவங்களே. சோ இந்த மாதிரி வந்து ஒரு மிக பழமையான ஒரு சமுதாயம், கிட்டத்தட்ட வந்து சங்க இலக்கியத்திலே சொல்லப்பட்ட சமுதாயம். இன்னைக்கு கீழடியில வந்து பாத்தீங்கன்னா கோ ஆதன் சொல்லி வந்து ஒரு பேர் கிடைச்சிருக்கு ஒரு மண்பாண்டத்துல அப்படின்னு சொல்லி எல்லாருமே பெருமைப்படுறோம். அதனுடைய ஆயுள் காலம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் போது, மூவாயிரம் வருஷம் போதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசிக்கிறோம். ஆனால் அந்த மண்பானை செய்த அந்த சமுதாயமானது இந்த குயவர் சமுதாயத்தோட நிலைமை இன்னைக்கு பாருங்க எங்க போய் நிக்குதுன்னு சொல்லி. ஒரு மூவாயிரம் வருடம் பழமை மிக்க ஒரு சமுதாயம் கண் முன்னாகவே வந்து அவர்கள் தமிழர்கள் அல்ல, அவர்கள் தெலுங்கர்கள் என்ற வந்து பாத்தீங்கன்னா கட்டமைப்புகளை கொண்டு போறதுக்கு அரசு ஊழியர் முத கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செய்யறப்ப இது நம்ம எங்க போய் சொல்றது? இந்த இன அழிப்பை நம்ம எங்க போய் பேசுறது? ஆக நம்மளுடைய தமிழ் மக்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். தமிழ் குலைய குயவர்கள் ஆல்ரெடி நீங்க விழிப்புணர்வா இருக்கீங்க, இருந்தாலும் எங்கேயாவது இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வச்சிருந்தாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா அருகே இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளையோ இல்ல லோக்கல்ல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பொது அரசியல்வாதிகளையோ அணுகி இதை வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் மத்த எத்தனை நம்ம தமிழ்நாடு சாதி சங்கங்கள் இருக்கு, அவங்கள்ட்ட போய் அப்ரோச் பண்ணுங்க. தமிழ் சாதி சங்கம் எந்த சங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, அது தேவர் சங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளாளர் சங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல வந்து பாத்தீங்கன்னா பறையர் சங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சங்கமோ அந்த சங்கத்துல போயிட்டு அப்ரோச் பண்ணி சப்போர்ட்டை வாங்கி இதை தடுத்து நிறுத்தி கொள்ளுங்கள். இதுவும் ஒரு வகையான இன அழிப்பே. நீங்க வந்து ஐநூறு வருடம் பழமையான ஒரு தமிழ் குடியில ஒரு தெலுங்கு குடியாக இருக்க போறீங்களா, இல்ல மூவாயிரம் வருடம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு வாளோடு முன் தோன்றி மூத்த குடியில் ஒரு குடியாக நீங்க வர போறீங்களான்றதை நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். அடுத்து இன்னொரு முக்கிய முக்கியமான சமுதாயம் சௌராஷ்டிரா அப்படின்னு சொன்னோடனே வந்து தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்தை பத்தி நல்லா தெரியும். ஆனா பட்டுநூல்காரன் அப்படின்னு சொன்னா யாருக்காவது தெரியுமா? மேக்சிமம் தெரியறதுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பு கிடையாது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய கம்யூனிட்டி நேம் வந்து பட்டு நூல்காரன் அப்படின்றதுதான் இவங்களோட பேர். இந்த இந்த பேரை வச்சே வந்து நீங்க டிசைட் பண்ணிக்கலாம் இவங்க வந்து ஆஹ் இந்த நெசவாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். நெசவாளர்னா தமிழ் நெசவாளர்கள் கிடையாது. தமிழ் நெசவாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கைக்கோளார் முதலியார் இருக்காங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தமிழ் நெசவாளர்கள் அவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குஜராத், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க குஜராத் இருக்கு பாத்தீங்களா, அந்த குஜராத் பகுதியில இருந்து திருமலை நாயக்கர் காலத்துல இவங்க மதுரையில வந்து குடியேற்றம் செய்யப்பட்டவர்கள். அந்த காலத்துல தான் உள்ளே வர்றாங்க. இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வீட்லயும் சரி வெளியே அவங்களுக்குள்ளயும் சரி ஒரு தனி மொழி தான் பேசுவாங்க. சட்ரின்னு சொல்லி வந்து ஒரு லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ்ல தான் வந்து இவங்க பேசுறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா குஜராத்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த மொழியோட ஒரு இப்ப நம்ம எப்படி வட வெங்கடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுந்தமிழ் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து குஜராத் அந்த குஜராத் லாங்குவேஜ்ல வந்து கொஞ்சம் ஆஹ் மாறுபட்டு ஒரு பேசக்கூடிய லாங்குவேஜ் தான் வந்து அந்த லாங்குவேஜ் அவங்க பேசுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பேசுறவங்க தமிழ்நாட்டுல வந்து இவங்க ஆஹ் மதுரையில வந்து பாத்தீங்கன்னா மதுரை டவுன் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சுத்தி பாத்தீங்கன்னா இவங்களுடைய வணிகமும் சரி, இவங்களுடைய தொழிலும் சரி, இவங்களுடைய வந்து கடைகள் இதெல்லாம் வந்து நிறையாவே இருக்கும். இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திருமலை நாயக்கர் காலத்துல வந்து இங்க குடியேற்றப்பட்டாங்க. ரெண்டாவது இவங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்றாங்கன்னா நாயக்கர் ஆட்சி காலத்துலயும் சரி, அந்த நாயக்கர் ஆட்சி காலம் முடிவடைந்ததுக்கு அப்புறம் பிரிட்டிஷ்காரங்கிட்ட போயிட்டு வந்து நாங்க பிராமின் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்றாங்க.
நாங்க வந்து பாத்தீங்கன்னா குஜராத் பிராமின்னு, நாங்க வந்து பட்டுநூல்காரன் மட்டும் கிடையாது, நாங்க நெசவு தொழில் மட்டும் கிடையாது, நாங்க வந்து ஒரு பிராமின் அப்படின்னு சொல்லி வந்து இவங்க கிளைம் பண்றாங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க சூத்ரா கேஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்து திருப்பி வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு வருடங்களுக்கு முன்பாகவே வந்து நாங்க பிராமணர் அந்தஸ்தை தொட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்து அப்பயே போயிட்டு பிரிட்டிஷ்காரன்ட்ட வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிராமின்ஸ், நாங்க வந்து குஜராத் பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் முழுக்க முழுக்க மாறுபட்டது. இவங்களுடைய ஆஹ் சைவ உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தமிழர் உணவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படி நேர் எதிராக இருக்கும். நேர் எதிராக மீன்ஸ் தனித்துவமா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுட்டு, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழிபாட்டு முறைகள் மேக்சிமம் பாத்தீங்கன்னா வந்து நாயக்கர் சமுதாயத்துக்கும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பிணைப்பானது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அது வரலாறு முழுதாக மதுரையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு மேல டீப்பா போவேன்னா, ஏன்னா நீங்க மன்னர் திருமலை காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா திருமங்கலத்துல திருநகர் போற வழியில இருக்கும். அது வந்து கீழே இருக்கும். மாலை மேல மலை மேல வந்து பாத்தீங்கன்னா சௌராஷ்டிரா காலேஜ் இருக்கும். அந்த சௌராஷ்டிரா காலேஜ் அந்த இடங்கள் அவங்க இருக்க பகுதிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாயக்க மன்னர்களால வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட நிலப்பகுதிகள். இந்த காலேஜ், சௌராஷ்டிரா ஸ்கூல்ஸ், இது எல்லாமே பாருங்களேன், பல இது எல்லாம் பாத்தீங்கன்னா அது எல்லாமே நாயக்க மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்தது. அந்த பட்டயத்தை வச்சுதான் அவங்க கிளைம் பண்ணி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சௌராஷ்டிரா உமன் ஸ்கூல், சௌராஷ்டிரா இது boys school, Saurashtra co education, Saurashtra college எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தனியா இருக்கும். மதுரை கார்பரேஷனை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கையில வச்சிருக்கிற ஒரு கம்யூனிட்டி தான் வந்து இந்த சௌராஷ்டிரா கம்யூனிட்டி. அதை மதுரையில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க இந்த பட்டுநூல்காரன்ற வந்து கம்யூனிட்டி இவங்க சௌராஷ்டிரான்னு சொல்லி வந்து பார்த்தா கிளைம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது, இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் பிரதமர் நரேந்திர மோடி எங்க சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்றாங்க. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வேற ஒரு கம்யூனிட்டி, இவங்க வேற கம்யூனிட்டி. இவங்க கம்யூனிட்டி நேம் வந்து பாத்தீங்கன்னா பட்டுநூல்காரன். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா சௌராஷ்டிரா, அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து soil of the sun. But ஆனா வந்து இவங்க அந்த குஜராத்ன்ற அந்த சௌராஷ்டிரா அந்த நாட்டுல இருந்து வந்தனால இவங்க சௌராஷ்டிரான்ற வந்து பெயரை வந்து மாத்திக்கிட்டனால இவங்க டைரக்டா பிரதமர் நரேந்திர மோடியே எங்க கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க சொல்லி வந்து கிளைம் பண்றாங்க. ஸோ மதுரையோட அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஷேடோ ஹேண்ட் வந்து அதிகமா இருக்கும். நேரடியா இருக்காது, ஷேடோ ஹேண்ட் வந்து அதிகமா இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிலையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஷேடோ ஹேண்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் சப்போர்ட்டா இருக்காருன்னா நம்மளோட சீனிவாச ரெட்டியார் தான் ரொம்ப சப்போர்ட்டா இருக்காரு. யாருன்னு தெரியுதுங்களா? ரெட்டியார் மாநாட்டுல போயிட்டு ரெட்டியார் இல்லைன்னா தமிழ்நாட்டு அரசியல் இல்லைன்னு சொன்னார் பாத்தீங்களா? பாஜகவினுடைய மாநில செயலாளர், ஆஹ் இது பேராசிரியர்னு சொல்லுவாங்க. அவர் எந்த காலேஜ்ல வந்து பேராசிரியர் இருந்தாருன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேராசிரியர்னு கூப்பிட்டுக்கிறாங்க. அந்த சீனிவாச ரெட்டியார் தான் முழுக்க முழுக்க வந்து இந்த சமுதாயத்துக்கு அரசியல் ரீதியாக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒருத்தர். இவங்களுடைய அந்த ஷேடோ ஹேண்டான்றது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மத்திய தொகுதியில வந்து இவங்க இருக்கிறதுனால அந்த தொ அந்த மக்களோட ஓட்ட வாங்குறதுக்காண்டி வந்து இவர் வந்து அவங்களை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாப்புல. இதுதான் வந்து இந்த சௌராஷ்டிரான்றது கம்யூனிட்டி. இவங்க எல்லா ஊர்லயுமே இருக்காங்க. இன்னைக்கு வணிகம் சார்ந்து வணிகத்துல கோல வச்சுறாங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில கோல வச்சுறாங்க. அதே மாதிரி வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, இன்னைக்கு டெக்ஸ்டைல் மதுரை டெக்ஸ்டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முதலியார்ட்ட இருந்து நாடார்ட்ட இருந்து இவங்கள்ட்டையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மதுரையினரோட அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கு. நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல உழைப்பாளிகள், அதுல எந்த ஒரு குறையும் கிடையாது. இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எந்த தமிழ் மன்னரையும் எந்த தமிழ் மொழியவும் இவர்கள் இது வரைக்கும் கிளைம் பண்ணது கிடையாது. அது வரைக்கும் சந்தோஷமா வந்து நம்ம நினைச்சுக்கலாம். பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பேரை வந்து பாத்தீங்கன்னா இவங்க மதுரையில பயன்படுத்தி கொண்டு தேசிய கட்சிகளை வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ண பாக்குறாங்க. அதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஆஹ் இன்னைக்கு பார்த்த இந்த ரெண்டு கம்யூனிட்டி பத்தியும் பார்த்திருப்பீங்க. இதுல வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த கமெண்ட் நியாயமான கமெண்டா இருந்தா நான் பதில் சொல்றேன். அனைத்தும் ஆதாரப்பூர்வமாகவே இல்லது. நன்றி, வணக்கம்.